பாக்யாவை தோக்கடித்து ஜெயித்து காட்டின கோபி, இனியாவை காப்பாற்ற போகிற ராதிகா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கோபி அண்ட் பாக்கியா ரெண்டு பேருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா சமையல் போட்டி நிகழ்ச்சி நடந்துட்டு வருது. இதில் பாக்கியாவை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோபி பார்த்தீங்கன்னா மும்முரமாக வேலை பார்த்துட்டு வராரு. ஸோ அந்த வகையில் ரெண்டு பேருமே சமமாக வெற்றி பெற்றுட்டு வரும்போது பெஸ்ட் செஃப்பை கூட்டிகிட்டு வந்தால் இன்னும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஆசையில் கோபி பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் செஃப் வந்து கூட்டிகிட்டு வராரு. இதை பார்த்ததும் ஈஸ்வரி ஜட்ஜாக வந்திருக்கவங்க கிட்ட புதுசாக யார் யாரையே கூட்டிகிட்டு வந்து சமையல் செய்ய சொன்னால் அது எப்படி சரிப்பட்டு வரும் அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு ஜட்ஜு கூட இருந்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாததுனால வேற ஒருத்தரை கூட்டிகிட்டு வரதா எங்ககிட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கினாரு. ஸோ அதுக்கப்புறமா தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் இது நியாயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா தன்னுடைய மாமியாரை சமாதானப்படுத்துகிறாங்க. இதுக்கிடையில் பாக்கியா இனியாவுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு போயிட்டாளா அப்படிங்கிற மாதிரியே ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. பட் இனியா பார்த்தீங்கன்னா கால் எடுக்காததுனால ரொம்பவே டென்ஷன் ஆகி செழியனுக்கு கால் பண்ணி விசாரிக்கிறாங்க. செழியன், நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் அதை நினச்சி டென்ஷன் ஆக வேண்டாம், சமையல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு வெற்றியோட வாங்க அப்படிங்கிற மாதிரியே தன்னுடைய அம்மாவை மோட்டிவேட் பண்ணுறாரு. இந்த நிலையில் இனியா நண்பர்களோட டிஸ்கோ நடக்கிற இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்கே பிரச்சனை ஒன்று ஆரம்பமாக போகுது. இதில் இனியா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. இதுக்கிடையில் ராதிகா ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது வாழ்க்கை ரொம்ப அழுத்தமாக போய்கிட்டு இருக்குது. தினம் தினம் நடக்கிற பிரச்சனைகள் குறித்து இந்த மாதிரி புலம்புனபடியே தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இனியாவை எதேர்ச்சியாக ராதிகா பார்க்குற சூழ்நிலை ஏற்பட போகுது. ஸோ அந்த வகையில் இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்ட இனியாவை ராதிகா தான் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ராதிகா மேலே கோவத்தில் இருக்கிற பாக்கியா குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தினால ராதிகா மேலே கோவப்படாமல் நன்றி தெரிவிக்கிற வகையில் காட்சிகள் வரப்போகுது. அத்தோட பாக்கியாவும் ராதிகா செஞ்ச உதவிக்கு நன்றி கடன் சொல்லி மறுபடியும் ஒன்றா சேர போகிறாங்க. இதை தொடர்ந்து இது வரைக்கும் நடந்த போட்டியில் பாக்கியாவை விடவும் கோபி தான் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சு காட்டியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கடைசி சூழ்நிலையில் வந்துட்டு கோபி இது வரைக்குமே ஜெயிச்சா மாதிரியா காமிச்சிருந்தாலும் கடைசியில் வெற்றி பெற போவது என்னவோ பாக்கியாவாக தான் வந்துட்டு இருக்க போகிறாங்க. பட் இது என்ன வகையான சமையல் நிகழ்ச்சி அப்படின்னே வந்துட்டு தெரியல. Because சமையல் நிகழ்ச்சி அப்படின்னா ஒன் அண்ட் ஒன், அதாவது ஒரு ஒரே ஒருத்தங்க மட்டும் போட்டி போடுற மாதிரி வைப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா கூட யாருனா கூட்டிகிட்டு வரலாம், கூட செஃப் கூட்டிகிட்டு வரலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே மெயின் லீடாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோபி. பட் கோபிக்கு சமையல் பற்றி எதுவுமே தெரியாது, ஈவன் ஒரு காஃபி கூட போட தெரியாது. பட் அவர் கூட பார்த்தீங்கன்னா அவர் செஃப்பை கூ கூட்டிகிட்டு வந்து ஏதோ அவர் தான் வந்துட்டு மெயின் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிறாரு. பட் இது என்ன ரியாலிட்டி அப்படின்னே வந்துட்டு தெரியல. Because அந்த செஃப் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக சமைக்கிறாரு. ஈவன் ஏன் அவரால் அந்த போட்டியில் வந்துட்டு அவரால் அதாவது அந்த செஃப்பால் இண்டிபெண்ட்டாக கலந்துக்க முடியல அப்படிங்கிறது வந்து தெரியல. பட் சீரியலாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமாடா அப்படிங்கிற மாதிரியா தான் கேட்க தோணுது. Because சமையலே தெரியாத ஒரு நபர் ஓரளவுக்கு சமையல் கேட்ரிங் எல்லாமே பண்ணுற பாக்கியாவோட வந்துட்டு போட்டி போட்டு ஜெயிக்கிறாரு ஒரு ஃபைவ் ஸ்டார் செஃப் மூலியமாக. ஸோ எனிவே இது எந்த அளவுக்கு ரியாலிட்டியாக இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. பட் என்னதான் இவங்க வந்துட்டு இதை பண்ணாலுமே கோபியை ஜெயிக்கிற மாதிரியா காமிச்சாலும் கடைசியில் அந்த வெற்றியை பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக இது வழக்க வழக்கமாக நம்ம நிறைய சீரியல்ஸ் அண்ட் மூவிஸில் பார்க்குற விஷயம் தான். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.